வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூஜா கேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் வந்து பயங்கரமாக நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் வந்து சோஷியல் மீடியா எல்லாத்தையும் இந்த பேர் அடிபட்டு பார்த்துருப்பீங்க. யார் இவங்க, இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, இப்போ என்ன நடக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜா கேத்கர் இவங்க வந்து புனேயில் வந்து, அதாவது 2023 வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமில் வந்து 821st rank எடுத்துருக்குறாங்க. இந்தியா லெவலில் எடுத்துட்டு அதில் வந்து ஐஏஎஸ்க்கு வந்து ட்ரைனியாக வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. அந்த ப்ரொபஷனரி பீரியடில் வந்து புனேயில் வந்து அசிஸ்டன்ட் கலெக்டராக போட்டிருக்கிறாங்க அவரை. இவங்க என்ன பண்ணாங்க, போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கார், சொந்த கார் வந்து ஆடி கார் வச்சுருக்காங்க. அந்த ஆடி காரில் வந்து சைரனு, பீக்கன் லைட்ஸு, அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கரு, அப்புறம் வந்து விஐபி நம்பர் பிளேட்டு, இது மாதிரிலாம் செட் பண்ணி போயிருக்க வேண்டியது. இது மாதிரி போக வேண்டியது. ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ரூம் வேணும், தனியாக ஒரு பியூன் வேணும், கான்ஸ்டபிள் வேணும், தனியாக வந்து குவார்ட்டர்ஸ் வேணும், இப்படி தனி லெட்டர் வேணும், இப்படிலாம் சொல்லி ரொம்ப கண்டிஷன் போட்டுக்கிறாங்க. ப்ளஸ் அடிஷ்னல் கலெக்டர் இருப்பார்ல, அவருக்கு தனியாக ரூம் இருக்கும். அவர் வெளியில் போயிருக்கிற நேரத்தில் அந்த ரூமில் வந்து அவரோட நேம் போர்டு எடுத்துகிட்டு இவங்க நேம் போர்டை வச்சுக்கிட்டு அதுக்கு ஃபர்னிச்சர்லாம் மாற்றி வச்சு இப்படிலாம் பண்ணுறாங்க. இதில் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாரு. அவர் யாருன்னா IAS, retired IAS officer, pollution control போர்டில் வந்து ஆஃபீஸராக வந்து ரிட்டையர் ஆனவர். அவர் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு இவங்களுக்கு. இவங்க பொண்ணு என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அக்ரி பண்ணிக்கங்க, பண்ணுங்க, அது மாதிரி சொல்லி அவரு ப்ரெஷர் கொடுக்குறாரு. இதை வந்து கலெக்டருக்கு தெரிஞ்சு கலெக்டர் என்ன பண்ணாரு, சீஃப் செக்ரட்டரிக்கு ஆஃப் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இருக்குல்ல, அந்த சீஃப் செக்ரட்டரிக்கு லெட்டர் ரிப்போர்ட் கொடுத்துட்றாரு. இவங்க இப்படிலாம் நடக்குது, இவங்க அப்பா பற்றி இவரை பற்றி ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க. இதை பற்றி போகிறப்ப என்ன பண்ணா, இதை பற்றி வந்து நிறைய வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி போயிட்டு இருக்கு. எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து இதுதான் மெயினாக ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது. எப்படி வந்து இவங்க இந்த லைட்டாக ஒரு ப்ரொஃபஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து இந்த லிமிட்லாம் கிடையாது, எதுவுமே அந்த கார் எதுவுமே கிடையாது. எப்படி மிஸ்யூஸ் பண்ணி பண்ணாங்கன்னு அதில் தான் ஆரம்பிச்சுது. இதில் ஆரம்பிக்கிறப்ப யாருன்னா RTI activist Vijay Kumbar அப்படிங்கிறவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, இதில் போய் இதில் ஃபுல்லாக வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு அவர் என்ன ஃபுல்லாக சொல்லியிருக்கிறாருன்னா, இவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இவங்க முதல்ல வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கிறாங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து யூபிஎஸ்சி எழுதிருக்கிறாங்க. எழுதினா என்னென்னா அவங்களுக்கு என்ன ஒரு அதிகாரத்தில் இருந்தால் கவர்மெண்ட் டாக்டர்னு ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் அவங்க அப்பா ஒரு IAS OFFICER, இவங்களும் ஒரு ஐஏஎஸ்னா நம்ம கண்ட்ரோல் இருக்கும், நல்லா அதிகாரம் இருக்கும்னு சொல்லி அந்த அதிகார ஆசைக்காக வந்து யூபிஎஸ்சி எழுதிருக்கிறாங்க. நிறைய டைம்ஸ் எழுதிருக்கிறாங்க. எழுதிட்டு அதை வந்து கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இவங்க இதில் வந்து எந்த கேட்டகரியில் போனால் டிசபிலிட்டி கேட்டகரியில் போயிருக்கிறாங்க. டிசபிலிட்டி கேட்டகரின்னா கொஞ்சம் வந்து மென்டல் இல்னஸ், அந்த வந்து இது விஷுவல் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் போயிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து என்னென்னா, இவங்க இதில் வந்து ஓபிசியில் வந்து நான் கிரீமி லேயர் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. நான் கிரீமி லேயர்னா என்ன அர்த்தம்னா, வருஷத்துக்கு வந்து இன்கம் வந்து 8 லட்சத்துக்கும் கம்மியாக இருக்கிறது இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த ஓபிசிலேருந்து நான் கிரீமி லேயரில் போகலாம். ஸோ நிறைய வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கும், சலுகைகள்லாம் கிடைக்கும். ஸோ அதில் போகலாம். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டிசபிலிட்டி கேட்டகரியும் ப்ளஸ் இந்த நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து அந்த கேட்டகரியில் போனால் ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கும். அது எப்படி கட் ஆஃப்லாம் கம்மியாகும், நல்லா போகலாம்னு சொல்லிட்டு அதில் போய் என்ன பண்ணிக்கிறாங்க, 2021ல வந்து ப்ரிலிமினரி, அப்புறம் வந்து மெயின் இன்டர்வியூ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடுறாங்க. கிளியர் பண்ணிட்டு தான் இப்போ வந்து கலெக்டராக வந்து ப்ரொபேஷன் பீரியட் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு, புனேல போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக இவர் எல்லாம் கண்டுபிடிச்சதில் எல்லாம் ஒவ்வொன்றா வெளியில் வருது, என்னென்ன பண்ணாங்க போல. இதில் வந்து இவங்க வந்து விஷுவலி கொஞ்சம் டிசபிலிட்டி இருக்குது, பார்வை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கு சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் பார்த்தீங்களா. அதனால என்ன பண்ணிருக்காங்க, எய்ம்ஸில் போய் ஃபுல்லாக செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒவ்வொருத்தரையும் வந்து கூப்பிட்டு பண்ணுற சொல்லி கூப்பிட்டு ஒவ்வொன்றா வந்து தட்டு கழிச்சு, அதாவது ஏதாவது காரணம் எக்ஸ்கியூஸ் சொல்லிகிட்டே இருந்துட்டு போயிருக்கிறாங்க. ஒருத்தர் கொரோனா கோவிட் வந்தனால கோவிட் வந்ததுன்னு சொல்லிட்டு இப்படி ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்து ஒரு 6 தடவை வந்து போகாமே அப்படி ஏதோ எக்ஸ்கியூஸ் சொல்லி தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி கம்பல்சரியாக போகணுன்னா போய் அங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ விஷுவல் வந்து எவ்வளோ இருக்குது உங்களுக்கு, அதோட பர்சன்டேஜ் எவ்வளோ வந்து பார்வை திறன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணால், பர்சன்டேஜ் விஷுவல் எவ்வளோ தான் அவங்கள பார்வை திறன் கண்டுபிடிக்கிறதுக்காக எம்ஆர்ஐ போய் எடுங்கன்னு சொல்லிட்டு பிரெயினில் எம்ஆர்ஐ எடுக்கணும்னு சொல்லி போய் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அதுவுமே போகாமல் என்ன பண்ணிக்கிறாங்க, அப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எடுத்துட்டு அவங்க பார்வை குறைபாடு இருக்குன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்டாங்க. எம்ஆர்ஐ எடுத்துன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதெல்லாம் ஓகே ஆகிடுச்சு சொல்லிட்டு தான் இப்போ வந்து இது மாதிரி ஐஏஎஸ்ல வந்து ப்ரொபேஷன் ஆஃபீஸராக வந்து இங்கே புனேல வந்து அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சப்பறம் இதெல்லாம் வெளியில் வருது. அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு அதாவது அதுவும் இல்லாமல் அவங்க வந்து முதல்ல வந்து அவங்க ஊர் வந்து யூஸ்வலாக வந்து இது மாதிரி ஐஏஎஸ் முடித்தவங்கெல்லாம் ட்ரைனிங் பீரியடில் வந்து சொந்த ஊரில் போட மாட்டாங்க. ஒரு முதல்ல பண்டாரான்னு சொல்லிட்டு அந்த ஊரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த புனேல போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஊர் வந்து மகாராஷ்டிரா தான், புனே கிட்ட தான். ஸோ அது எப்படி இங்கே வந்து போஸ்டிங் போட முடியும்? அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து டிசபிலிட்டி கேட்டகரிலாம் வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு பார்வை குறைபாடு இருக்குன்னு சொல்கிறாங்க, மென்டல் இல்னஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இவ்வளோ பெரிய போஸ்டிங்கை அவங்களுக்கு கொடுப்பாங்க? இவங்களே ஒத்துக்கிறாங்க, எப்படி இவ்வளோ பெரிய போஸ்டிங் கொடுப்பாங்க? அது ஒரு கேள்வி வைக்கிறார். இதெல்லாம் நியாயமான கேள்வி. அடுத்தது நான் கிரிமி லேயரில் சர்டிஃபிகேட் காமிச்சு அந்த கேட்டகரியில் எப்படி ஓபிசியில் வந்து அந்த கேட்டகரியில் எப்படி போக முடியும்? அப்படின்னா 8 லட்சத்துக்கு கம்மியாக பார்க்குறப்பே ஆப்வியஸாக தெரியுது. அப்போ ஒரு ரிட்டையர் ஆஃபீஸர் அவர் வந்து எலெக்ஷனில் வேற இப்போ நின்றுக்கிறார். நிற்கிறப்ப அவருடைய இது வந்து எவ்வளோ சொத்து மதிப்புன்னு சொல்லி கொடுக்குறப்ப அதில் வந்து அந்த எலெக்ஷன் அஃபிடவிட்ல எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா 40 crores கொடுத்துருக்காரு சொத்து மதிப்பு. அதை தவிர சரி அப்பாவுக்கு தான் அவர், இவங்களுக்கு இல்லைன்னு பார்த்தா இவங்களுக்கு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 110 ஏக்கரில் வந்து நிலம் இருக்குது, ஒரு 900 கிராம் வந்து நகை இருக்குது, ஒரு 17 லட்சத்துக்கு வாட்சே ஒரு 17 lakhs கட்டியிருக்கிறாங்க, 4 கார் இருக்குது, 2 வீடு இருக்குது. இவங்களோட சொத்து மதிப்பு மட்டுமே வந்து 17 crores சொல்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கப்ப எப்படி அந்த கேட்டகரியில் இவங்க படிக்கிறப்ப எப்படி அந்த கேட்டகரியில் போய் இவங்க செலக்ட் ஆகி வந்திருக்க முடியும்? ஸோ ஒரு கேள்வி எழுது. இப்போ எல்லாருமே அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ அப்போனா என்னென்னா, இது போலியாக காமிச்சு எல்லாமே வந்துட்டாங்க. அது வந்து எப்படின்னா, அதான் சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் அம்மா கூட அப்படிதான். எப்படி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, அதிகார ஆசை அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள். அவங்க அம்மாவும் வந்து கிராமத்தில் வந்து விவசாய சங்கத்தில் வந்து ஒரு பஞ்சாயத்தில் வந்து தலைவராக இருக்கிறாங்க கிராமத்தில். ஸோ அதனால மற்றவங்க நிலத்தெல்லாம் இவங்க வாங்கி எழுதி வாங்குறாங்க. அப்படி வாங்குற சமயத்தில் ஒருத்தர் வந்து ஒரு விவசாயிக்கும் ஒரு சண்டை வந்து ப்ராப்ளம் வந்துட்டு, எப்படி நீங்கள் போனாலும் இல்லை நான் என்னுடைய நிலம் தான் அப்படி இவங்க சொல்கிறா. அவங்க இங்கே காட்டுங்க, நீங்கள் அதெல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி இவர் கேட்குறப்ப பேச்சுவார்த்தை வரப்ப என்ன பண்ண டக்குன்னு கன் எடுத்து அந்த அம்மா நீட்டிடுறாங்க. அந்த ஒரு இருக்காரு பார்த்தீங்களா, விவசாயிக்கு முன்னாடி கன் எடுத்து காட்டுறாங்க. ஸோ காமிச்சிட்டு டக்குன்னு எடுத்து மறைச்சிடுறாங்க. இது வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. இது மாதிரி அவங்களும் வந்து அதிகார துஷ்பிரயோகம். அதாவது நம்மகிட்ட வந்து ஆட்சி இருக்குது, நம்மகிட்ட வந்து இது இருக்குனால அதிகாரம் இருக்குனால என்ன வேணா பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ ஒரு எம்பிபிஎஸ் படித்து டாக்டர் போக முடியாமல் இது யூபிஎஸ்சி வந்து குறுக்கு வழியில சொல்லி வந்திருக்கிறாங்க. இது வெளியில் வராதுன்னு நினச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க வந்து வேற இடத்துக்கு வந்து மாற்றிட்டாங்க. அங்கேயே வந்து அந்த அந்த ஊர்லேயே வந்து மகாராஷ்டிராலே வேற இடத்துக்கு வந்து போஸ்டிங் போட்டாங்க. இப்போ அங்கே போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இது வச்சிருக்கிறாங்க, ஒரு கமிஷன் ஒன்று வச்சு இது என்னன்னு கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் வந்து 2 வீக்ஸில் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சப்மிட் ஏன்னா அவரும் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த இவரும் வந்து இந்த ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் விஜயகுமார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இதை பற்றி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் ஸ்டேட்டு சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் லெட்டர் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கே தெரியுது, ஏன்னா இவங்க எவ்வளோ வசதி என்னன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஸோ எப்படி இதில் வந்திருக்க முடியும்னு சொல்லி இப்போ வெளில வந்துருச்சு எல்லா விபரமும். அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா கமிஷன் போட்டு அதில் வந்து 2 வீக்ஸ்குள்ளே வந்து என்னன்னு சொல்லி ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்படி சப்மிட் பண்ணிவிட்டு அதெல்லாம் உண்மைன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா, ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வேணும். இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு வந்து இவங்க வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க. டெர்மினேட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இது மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறனால என்ன வேணாலும் பண்ணலாம் சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து கலெக்டர் அதை பார்த்துட்டு தைரியமாக வந்து அவர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறார். இதே மாதிரி தான் வந்து அந்த ஸ்டேட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்லேயும் இதே மாதிரி நிறைய நடக்குது. அதிகார துஷ்பிரயோகம் நிறைய நடக்குது. பெரிய விஐபிஎஸ் அவங்க வீட்டிலலாம் என்னென்னவோ நடக்குது போது சில பேர் கட்டுக்கிறாங்க, பயப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ துணிஞ்சு ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பித்தாதான் கொஞ்சம் இதெல்லாமே வந்து கட்டுப்படும், நம்ம நாட்டுக்கும் நல்லது, எல்லாமே கொஞ்சம் பயப்படுவாங்க பண்ணுறதுக்கே. ஸோ இதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.